மக்களே, நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மஸ்ஜித் நபவிக்கு தான் வந்து நோன்பு திறக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இஸ்லாமியர்கள் எதிர்பார்த்து கொண்ட அந்த ரமலான் மாதத்தை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம். ஸோ அதோடைய முதல் நோன்புடைய இஃப்தார் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள Madina ல மஸ்ஜித் நபியில் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நோன்புடைய ஃபர்ஸ்ட் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வண்டி விடுறதுக்கே வந்து ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. நாங்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் வந்து டிஸ்டன்ஸில் வண்டியை விட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மஸ்ஜித் நபிக்கு வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பார்க்கிங் ஏரியாவில் போயிட்டு நீங்கள் வந்து பே பண்ணி பார்க் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து வண்டியை பார்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பார்க் பண்ணுறதுக்கு உண்டான இடம் கிடைக்கும். இதை என்றைக்குமே கவனத்தில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து உம்ராக்கு பிளான் பண்ணி வரீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நியர்பையில் இருக்கக்கூடிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்ஸாக இருக்கும். நார்மல் டயத்துலேயே நோன்பு டயத்தில் சொல்ல வேணா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ரியால் பக்கத்துலேயே வந்து அமௌண்ட் இருக்கும். மக்களை, மஸ்ஜித் நபியில் இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கேட் நம்பர் இருபத்தி ரெண்டு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கிங் ஃபஹத் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டை தான் நம்ம வந்து ரீச் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் Madina ல வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கனால அங்கங்கே வந்து ரோடு எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியோட ஃபுட் கோர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். பட் இஃப்தார் முடிஞ்ச பிறகு தான் வந்து இந்த ஃபுட் கோர்ட் என்ன செய்வாங்க அப்படின்னா இங்கே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மஸ்ஜித் நபியை பொறுத்தளவுக்கு நன்மை நாடி பயணம் செய்யக்கூடிய ஒரு புனித பள்ளியில் ஒரு பள்ளியாக வந்து இந்த மஸ்ஜித் நபி இருக்குது. ஸோ இந்த பள்ளியில் நீங்கள் வந்து ஒரு நார்மலாக ரெண்டரைக்கா தொழுறீங்க அப்படின்னா ஆயிரம் மடங்கு தொழுவதற்கு உண்டான நன்மை உங்களுக்கு என்ன செய்யணும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே லட்சக்கணக்கான மக்கள் தொழுவக்கூடிய மிகப்பெரிய கெப்பாசிட்டி கொண்ட பள்ளி தான் அதில் ஒரு பள்ளி மஸ்ஜித் நபவி. மக்களை, Madina பொறுத்தளவுக்கு மிக அமைதியான பூமி. ஸோ இந்த நோன்பு டயத்தில் பார்த்தீங்கன்னா மதீனாவுடைய அந்த ஒரு என்வாயர்மெண்ட்டே சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாளுக்குமே மஸ்ஜித் நபியில் வந்து நோன்புக்கு வந்து இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முதல் நாள் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான ஒரு க்ரோடை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. பல நாட்டு மக்கள் வந்து இந்த நோன்புல வந்து மஸ்ஜித் நபியை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவே பிளான் பண்ணி வரக்கூடிய மக்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. மக்களை, Madina பொறுத்தளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வீட்டில இருந்து அவங்க பொருட்களை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மதீனாவாசிகளுடைய குணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனித்துவமான எல்லா மக்களுக்கும் கொடுத்து உதவக்கூடிய மக்களாக தான் வந்து இங்கே என்ன செய்றாங்க அப்படின்னா இருக்கிறாங்க. மக்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பயங்கரமான ஒரு க்ரோடு. ஸோ முதல் நாள் அப்படிங்கிறதுனால வந்து பயங்கர க்ரோடை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் பள்ளிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உள்ள விடலை, ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிருச்சு அப்படிங்கிறனால. ஸோ நாங்களே பார்த்தீங்கன்னா வெளியே தான் ஒரு இடத்துல வந்து உட்கார மாதிரி ஆயிருச்சு. கிட்டத்தட்ட மஸ்ஜித் நபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நோன்பு திறக்கிறதுக்காக மூணு லட்சம் இஃப்தார் கிட்ட வரைக்கும் என்ன செய்றாங்க அப்படின்னா இவங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாங்களும் ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துட்டோம். ஸோ மஸ்ஜித் நபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு இஃப்தார் கிட்டு மாதிரி என்ன செய்றாங்கன்னா கொடுக்குறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர்ச்சம்பழம், ஒரு தயிர், தயிரில் போடக்கூடிய ஒரு மசாலா பொடி, அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஜம்ஜம் வாட்டரும் வந்து கொடுக்குறாங்க. மக்களே, நீங்க மஸ்ஜித் நபியில நோன்பு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மற்ற பள்ளியில பார்த்தீங்க அப்படின்னா இங்கு உள்ள சவுதி அரசாங்கமே சரி இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகள்லையுமே வந்து டென்ட் போட்டு இங்கு உள்ள வெளிநாட்டு மக்களுக்காக என்ன செய்றாங்க அப்படின்னா இஃப்தார் அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து கப்சா ரைஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க.
பட் மஸ்ஜித் நபவிலையும் Makkah ஹரம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இஃப்தார் கிட்ட தான் என்ன செய்வாங்கன்னா அங்கே கொடுப்பாங்க. நாமளும் அந்த தயிரில் மசாலா பொடியை போட்டு அந்த பிரெட்டை டிப் பண்ணி சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே வந்து சும்மா வேற லெவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாமளும் அங்கே நோம்பு திறந்துட்டு மாதிரி சலா முடிச்சுட்டு ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து கொண்டு வந்த டீ காவா அப்படின்னு சொல்லக்கூடிய சவுதியில் ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு டீ என்ன செய்கிறாங்க அப்படின்னா இங்கே வந்து எல்லா மக்களுக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. நாமளும் டீயை வாங்கி அடிச்சுட்டு அங்கேருந்து ரூமுக்கு கிளம்ப ஆரம்பிச்சோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டீங்க. Madina ரிலேட்டடான வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலா மக்களே.